அன்றைக்கு எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அன்றைக்கு இவங்களுக்கு கொடுத்த ஆதரவின் காரணமாக தான் பாரதிய ஜனதா கட்சியை நின்றுச்சு. இல்லைன்னா அன்னைக்கே கோவிந்தா கோவிந்தான்னு போயிருக்கோம். தெரியுமா உங்களுக்கு?
பாஜகவை வளர்த்து விட்டது கலைஞர் தான். உண்மையை ஒப்புக்கொண்ட கோமாட்சி நாயுடு அவர்கள். இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். பாஜகவை வளர்த்து விட்டது திமுக தான் அப்படிங்கிறத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஆதன்கிற வலையொலிக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓப்பனாக வந்து இந்த கோமாட்சி நாயுடுங்கிறவர் வந்து ஒப்புக்கொண்டார். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக திமுக தரப்பில் இருந்தும் நாங்கள் வந்து எங்களுடைய சாதியை விட்டு தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பயங்கரமாக எல்லா இடங்கள்லையும் பேசி பல உண்மைகளை மக்கள் முன்னிலையில் போட்டு உடைச்சவர் இந்த கோமாட்சி அவர்கள். ஸோ அவரை வந்து எந்த விதத்துலையும் நம்ம தரம் தாழ்த்தி பேச போவது கிடையாது. அவர் அவருடைய இனத்திற்கு எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கணுமோ அதை விட கூடுதலாகவே உண்மையாக இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். அதே நேரத்தில் நம்ம எதிர்பாராத விஷயமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாஜகங்கிற கட்சியெலாம் எங்கே இருந்தது தம்பி? நாங்கள் தான் அதை வளர்த்து விட்டோம். நானும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்து தான் வளர்த்து விட்டதே அப்படிங்கிறதும், நாங்கள் இல்லைன்னா தமிழ்நாட்டில் அவங்க இருந்தே இருக்க மாட்டாங்க, நாங்கள் தான் அவர்களுக்கு வந்து அட்ரஸே கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனாக அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. தொடர்ச்சியாக பாஜகவோட பி டீம்னு சொல்லிட்டு இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு கட்சியாக இருக்க நாம் தமிழர் கட்சி மேலே குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பிஜேபிங்கிற ஒரு கட்சியை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி அவர்களுக்கு ஒரு ஆளாக இங்கே ஆக்கிவிட்டது இந்த திமுக கைக்கூலிகள் தான் அப்படிங்கிறத பல இடங்களில் மேடைகள் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லும்போது யாரும் புரிஞ்சிக்கல. இப்போ அவங்க ஆளே சொல்லிட்டாரு. இதுக்கு மேலேயும் நம்பாமல் சில பேர் கத்திக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கோமாட்சி நாயுடு அவர்கள் பேசினதையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதற்கு மேலும் விளக்கம் கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை. திமுக தான் பாஜக, பாஜக தான் திமுக அப்படிங்கிறது இதன் மூலியமாக நிரூபணமாகிறது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்.